கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் கொலோசியர் ஐ- ஐந்தாம் அதிகாரம் இருபத்தெட்டு முதல் முப்பத்தி மூணு வரை வசனங்களை வாசிக்க போறோம். கொலோசியர் மூணு பதினெட்டு பத்தொன்பது இருபதும் வாசிக்க போறோம். இப்போது கொலோசியர் மூணு பதினெட்டு இருபது வரை வாசிப்போம். மனைவிகளே, கர்த்தருக்கு ஏற்கும்படி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. ஆண்டவராகிய Jesus christ மனைவி கணவனுடைய அந்த கீழ்ப்படிதலை குறித்து அன்பை குறித்தும் நமக்கு உணர்த்தியிருக்கிறார். மனைவிகளே, கர்த்தர் கேட்கும்படி ஏற்கும்படி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மனைவிகள் வந்து கர்த்தர் விரும்பும்படி, அவர் இப்படிதான் மனைவிகள் கணவனுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்பும்படி கீழ்ப்படிய வேண்டும்ன்றார். இப்போ இந்த கீழ்ப்படிதல்னா என்னன்னு நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். ஆபிரகாமு ஆ, தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். எதுலன்னா தன் மகனை பலி செலுத்துறதுல கீழ்ப்படிகிறார். அப்ப என்ன சொல்றாரு ஆபிரகாமு? ஆண்டவர் சொல்றாரு, உன் மகன் ஈசாக்கை நீ வந்து பலி செலுத்தணும்னு. எந்த மறுவார்த்தையும் பேசல. ஏன்னா நீண்ட காலம் நூறு வயது, கிட்டத்தட்ட நூறு வயதுல அவருக்கு குழந்தை பிறக்குது. அவ்வளோ காலம் தாழ்ந்து பிறந்த குழந்தைய பலி செலுத்த கேட்குறாரு. அப்போ ஆண்டவருக்கு நான் எந்த ஏதாவது கேட்டிருக்கலாம், ஆண்டவரே வயசாயிடுச்சு, இப்போ ஒரு குழந்தை பிறந்தது, இப்போ போய் பலி செலுத்து நான் என்ன செய்யறது, ஏதாவது விண்ணப்பம் பண்ணியிருக்கலாம் அவரு. ஆனாலும் மறு உத்தரவு மறு வார்த்தை பேசாம அவருக்கு மோரியா மலைக்கு கொண்டு போயிட்டு தான் குழந்தைய அவர் பலி செலுத்துறாரு. அதான் மறு எதிர்த்து பேசாம எந்த ரியாக்டும் இல்லாம சொன்ன உடனே கீழ்ப்படுகிறார் இல்லையா, அதுதான் வந்து மிகப்பெரிய கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிதல் வந்து இன்றைக்கு வந்து மனைவிகள் வந்து தன்னுடைய புருஷனுக்கு கீழ்ப்படியணும். அதே போல பிள்ளைங்க தகப்பன் தாய்க்கு கீழ்ப்படியணும். அதான் பிள்ளைகள் என்ன சொல்றாரு, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படணுமா. ஒரு காரியம் ரெண்டு காரியம் இல்லை, நம்ம வாழற எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படியணும். அதே போலதான் புருஷர்களும் உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்களை கசந்து கொள்ளாதிருங்கள். மனைவி கிட்ட அன்பா இரு, அவங்க வருத்தப்படும்படி, கசந்துன்னா மனம் கசந்து அழுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அழ வைக்கிற மாதிரி அவர்களை கசந்து கொள்ளக்கூடாது. ஏதோ சின்ன சின்ன வார்த்தைகளை கண்டிக்கிறது இயல்பு தான். ஆனால் சில வீடுகளில் பார்த்தோம்னா டெய்லி சண்டை நடக்கும், நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். அதில் சாதாரணமாக பேச்சில் முடிஞ்சு போகிறதும் இல்லை இருக்குது, இல்லைன்னா அழ வைக்கிற அளவுக்கு சண்டை நடக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் வந்து அதுவும் வந்து நடக்கவே கூடாது. இந்த சம்பவங்கள்லாம் வெறும் பேச்சாலேயே சமாதானமாகி போயிடணும். ஏன்னா நம்ம வந்து சமாதானத்தினுடைய தேவனுடைய பிள்ளைகள். அதனால வந்து நமக்குள்ள சமாதானம் என்றைக்கும் நிலை நிற்கணும். அதுபோல் மனைவிகளும் வந்து கர்த்தருக்கு ஏற்றபடி புருஷருக்கு கீழ்ப்படணும். கர்த்தருக்கு ஏற்றபடி கீழ்ப்படினா நம்ம கர்த்தருடைய வசனங்களை படிக்கணும். ஆலயத்துக்கு போகணும். ஆலயத்தில் ஐயர்மாருங்க சொல்கிறது, ஃபாதருங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை உணர்ந்து கொள்ளணும். அதன்படி நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும். அதே போல் வந்து கணவருக்கும் நற்கிரிகள் செய்யணும். அவர்களுடைய தேவைகள் என்னவோ அதை செய்யணும். அதே போல் புருஷரை வந்து மனைவிக்கு அன்பு செலுத்தணும். மனைவி அன்பு செலுத்தி அவர்களுடைய தேவைகளை என்னன்னு பார்த்து அவர்களுக்கு உதவி செய்யணும். இது போல் வாழும்போது நம்ம கிறிஸ்துவுக்குள் அன்பாக இருப்போம். கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிந்து வாழற கணவன் மனைவி குடும்பமாக பிள்ளைகளாக மனமகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு சூழலை ஆண்டவர் ஏற்படுத்துவார். அதே போல் எபேசியர் அஞ்சு இருபத்தெட்டு இருபத்தொம்போதுல என்ன சொல்றாருன்னா, எபேசியர் அஞ்சு இருபத்தெட்டு இருபத்தொம்போதுல, அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். அவ்வளோ அழகாக சொல்றாரு பாருங்க. அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன் சரீரத்தில் அன்பு கூறுகிற தன்னிலே அன்பு கூறுகிறான் அப்படின்றார். ஆனால் திருமணத்தில் கூட நம்மளை வந்து ஒரே சரீரம், இன்று முதல் நீங்கள் கணவன் மனைவி ஒரே சரீரமாக இருக்கிறீங்கன்னு தான் சொல்றார் ஆண்டவர். ஆலயத்தில் சொல்லி தான் நமக்கு திருமணமே கிறிஸ்துவ முறைப்படி பண்ணுறாங்க. அப்போது அவர் என்ன சொல்கிறாரு ஆண்டவர்னா, தங்கள் சொந்த சரீரங்களை பாவித்தது மாதிரி ஆண்டவரும் அதை சொல்கிறார். ஆண்டவர் சொல்கிறது தான் நமக்கும் கற்பிக்கிறாங்க. உன்னுடைய சரீரம் மாதிரியே உன்னுடைய மனைவி சரீரத்தை நீ வந்து பாவிக்கணும். பாவிக்கணும்னாக்கா பாதுகாக்கணும், நேசிக்கணும், அது போல் நினைக்கணும். பாவி பாவனைன்றது அது போல் நினச்சிக்கோ அப்படின்றாரு. அப்போது அது மாதிரி நினைக்கும் போது இப்போ நம்ம சரீரத்துக்கு என்ன வேணும்? நல்ல சாப்பாடு வேணும், நல்ல ஆடை வேணும், நல்ல சுகமாக தூக்கத்துக்கு தேவையான வசதிகள் வேணும். அது மாதிரிலாம் நம்ம சரீரம் பாதிப்பு இல்லாமல் கஷ்டப்படாமல் இருக்கணும், வலி இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் உன் சரீரமாக மனைவி சரீரத்தை நினச்சா தான் இவர் அடிக்க மாட்டார். இவர் வந்து இப்போ இவர் சரீரம் அடித்தா வலிக்குன்னு உணர்றாருல, அப்போ மனைவி சரீரமும் தான் சரீரம் நினச்சா அடிப்பாரா? அடிக்க மாட்டார். அதுக்கு தான் ஆண்டவர் இந்த உன் சரீரமாக நினச்சிக்கோ, அப்படி அது மாதிரி நினச்சி அன்பு கூறு அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவியில் அன்பு கூறுகிறான், தன்னிலே அன்பு கூறுகிறான், அவனிலே அவன் அன்பு கூறுகிறான் அப்படின்றாரு. அதுபோல தன் சொந்த மாமிசத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே அப்படின்றார் ஆண்டவர். தான் சொந்த சரீரத்தை பகைச்சவர் யாராவது இருப்போமா? நம்ம யாருமே இருக்க மாட்டோம். அதுபோல தான் சொந்த சரீரத்தை பகைக்காத போல தன் மனைவிய சரீரத்தையும் பாதுகாக்கணும். பாதுகாக்கணும்னா அதுக்கு தீங்கு ஏற்படுற மாதிரி சில பேர் செய்கிறாங்கல்ல பூமியில். நாம செய்தித்தாளெல்லாம் பார்க்குறோம், கணவன் மனைவியினுடைய சரீரத்தை என்ன மாதிரி எல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்கன்றதை நாம் பார்க்குறோம். அதுபோல கிறிஸ்தவர்களாகிய நாம அத்தகைய செயலெல்லாம் செய்யக்கூடாது. பொதுவாக மற்ற மக்களும் செய்யக்கூடாது, ஆனால் கிறிஸ்தவ மக்கள் இன்னும் அதிகமான கவனம் செலுத்தி ஆண்டவருக்குள்ளே தான் கீழ்ப்படி சொல்லியிருக்கிறார். ஆண்டவருக்குள்ளே கீழ்ப்படிஞ்சு அத்தகைய செயலெல்லாம் செய்யாமல் மனைவியை துன்புறுத்தாமல், அதே போல் மனைவியும் கணவனுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு பாதுகாத்து வரணும். அதே போல தான் எல்லாவற்றையும் ஆண்டவர் சொல்லிகிட்டே வர்றாரு. சொல்லிகிட்டே வரும்போது எப்படியும் உங்களிலும் அவனவன் தன்னில் அன்பு கூறுவது போல தன் மனைவியிடத்திலும் அன்பு கூற கடவன். மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாக இருக்க கடவன். இப்போ நிறைய பேர் ஒவ்வொரு கணவரும் ஒவ்வொரு மாதிரியா யோசிப்பாங்க. பார்த்த உடனே நம்மளை பார்த்த உடனே பயப்படணும் அப்படின்னு சிலர் யோசிப்பாங்க. சிலர் கீழ்ப்படிஞ்சா போகிற மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி மனைவி பெண்கள் வந்து என்ன செய்யணும்னா கணவனுடைய அந்த குணநலங்களை அறிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி தன்னை, அதுக்கு ஏற்ற மாதிரினா தவறான விஷயங்கள் அல்ல, நேர்த்தி ஆண்டவருக்கு குள்ளதான் கீழ்ப்படி சொல்கிறாரு. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி கீழ்ப்படிஞ்சு குடும்பத்தில் பிள்ளைகளை வளர்த்து மன மகிழ்ச்சியாக சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நாமெல்லாம் வாழணும்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் இத்தகைய நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதை நாம் பாதுகாக்கணும். அதுபோல் தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். இதான் ஆண்டவர் பயத்தில் கீழ்ப்படிஞ்சால் நமக்கு இயல்பாகவே வந்து பிள்ளைங்க மேலே அன்பு வரும், கணவன் மேலே அன்பு வரும், பயம் வரும், எல்லாம் வரும். அதுபோல் கீழ்ப்படிதல் வந்து ரொம்ப முக்கியம். அந்த கீழ்ப்படிதலை குறித்து தான் இன்றைக்கி நம்ம தியானித்தோம். ஆண்டவருக்குள்ளே என்றுமே சமாதானமாக வாழ்வோம், சந்தோஷமாக இருப்போம் என்று இத்துடன் வேதத்தை முடித்துக்கொண்டு தேவனுக்கு சித்தமானால் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறோம். ஆண்டவருக்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.